மதிப்புரைகளை பின்னூட்டங்களாக வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அடுத்த செந்தமிழ் செல்லம் ஒரு அழகான பழமொழியோட பேச தயாரா இருக்கிறாரு வாங்க பரந்தாமன் வணக்கம் பரந்தாமன் வணக்கம் நல்லா இருக்கீங்களா ஆ நல்லா இருக்கேன் வீட்டில் இருந்து யாரு கூட வந்திருக்கா அப்பா அப்பா வந்திருக்காங்க பழமொழி சுற்றிலும் என்ன தலைப்பு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு வாரடா சொல்கிற அனைத்து திருமங்கலையங்க இப்போ எல்லாரையுமே சொல்கிறான்னா அப்போ நடுவர்களும் அடங்குவாங்க மதிப்பெண் போடணும் தம்பி இப்போ நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிங்கிற பழமொழியில் பரந்தாமன் பேச தயாராக இருக்கிறாரு கேட்கறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் சிறப்பாக பேசுங்க தமிழ் காக்க போர் செய்ய உணர்வு வேண்டும் தமிழ் கொண்டு வாழ்கின்ற கயமை வேண்டாம் அனைவருக்கும் அன்பு நிறை நல் வணக்கம் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்று மருவி வழங்கப்படும் பழமொழியை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம் பலரும் பல நேரங்களில் இப்பழமொழியை சுட்டி காட்டுவதை கேட்டிருப்போம் ஏன் கூட பலரும் இப்பழமொழியை சுட்டி காட்டியிருப்போம் நல்ல மாட்டுக்கு ஏன் சூடு வைக்க வேண்டும் என்றாவது நாம் திருப்பி கேட்டிருக்கிறோமா சங்க காலத்தில் பொன்னை விட முத்தை விட மாணிக்க மணிக்கற்களை விட மாடுகளே செல்வமாக மதிக்கப்பட்டன எனவேதான் திருக்குறளில் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு அவை என்னும் குரட்பாவில் செல்வம் என்னும் சொல்லை பயன்படுத்தாமல் மாடு என்னும் சொல்லை பயன்படுத்தியுள்ளார் நம் முப்பாட்டன் வள்ளுவர் சங்க காலத்தில் ஆணிரை கவர்தல் ஆணிரை மீட்டல் என்று போருக்கான முன்னெடுப்புகள் மாடுகளை கவர்ந்து செல்வதிலும் அதை மீட்டு வருவதிலும் தான் தொடங்கின மாடுகளை அடக்குவதை ஏறு தழுவுதல் என்று பெயர் சூட்டிய மாண்பு நம் தமிழனத்திற்குரிய தனிச்சிறப்பாகும் அப்படி இருக்கையில் ரேக்லா ரேஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் மாட்டு வண்டி பந்தயம் பற்றி சங்ககால குறிப்புகளில் குறிப்பிடவே இல்லை இது இடையில் புகுந்த புதிய பழக்கம் மாட்டை வண்டியில் பூட்டி அடித்து சித்தரவதைப்படுத்தி தார்குச்சியால் குத்தி சவுக்கையால் உடல் கிழித்து நுரை தள்ள தள்ள குருதி சொட்ட சொட்ட மாடுகளை கொடுமைப்படுத்தும் கொடுமே நம் மானத்தமிழன் ஒருபோதும் செய்திருப்பானா அதை கை கட்டியோ கை தட்டியோ வேடிக்கையும் பார்த்திருப்பானா சங்ககால எச்சங்களில் மாட்டு வண்டி பந்தயம் பற்றி குறிப்பிடவே இல்லை ஆனால் ஏறுதழுவுதலை பற்றி கழித்தொகை முல்லைப்பாட்டு பட்டினை சிலப்பதிகார காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளன மாட்டு பொங்கல் கொண்டாடி மாடுகளை தன் உறவாய் உணர்வாய் கொண்டாடி மகிழ்ந்த நம் தமிழன் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்ற பழமொழியை வழங்கியிருக்கவே முடியாது அதற்கு ஒரு துளியும் வாய்ப்பில்லை அப்படியென்றால் உண்மை என்ன மாடு தன் கால் குழம்பு பதித்துச் சென்ற சுவட்டினை பார்த்தாலே தெரியும் மாட்டின் தரம் என்ன இந்த கருத்தை உணர்த்துவதற்காகத்தான் நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று பயன்படுத்திருக்க வேண்டும் காலப்போக்கில் சுவடு தேய்ந்து சூடாக மாற அதை நாம் சொல்லையும் பொருளையும் மாற்றி அமைத்து அப்படியே பயன்படுத்தி கொண்டு வருகிறோம் இன்றைய காலகட்டத்தில் நல்ல மாட்டுக்கு சூடு என்பது ஒரு நல்ல மனிதனுக்கு ஒரு சொல் போதும் அவன் திருந்து விடுவான் என்றான் இனி ஏனும் பழமொழி கூறும் நலமொழியை அழகான எங்க முப்பத்தி ரெண்டு செந்தமிழ் செல்லங்கள்ல பரந்தாமன் ஒருபான சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா பேசியிருக்கீங்க பழமொழி சுற்றுல ஒவ்வொரு பழமொழிக்கு பின்னாடியும் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த இளம் பிள்ளைகள் ரொம்ப அற்புதமா விளக்கி சொல்றாங்க ஆனா நீ பேசும்போது உனக்கு பாதி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கு கீழே கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி ஏசியை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அழகான இந்த இளம் தமிழ் செல்வங்கள் அழகா பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க பேசுனதுக்கு நடுவர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்கலாமா கேட்கலாம்ண்ணே யார்கிட்ட கேட்கலாம் முதல்ல

ஒரு பாமரனுக்கு புரிய செய்வது தான் சொலவடைகள் பழமொழி அதை சரியாக செஞ்சிட்ட அடுத்த சுற்றுக்கு நான் இப்பயே செலக்ட் பண்ணிட்டு அக்கா பண்ணுறாங்களா இல்லையான்னு ஆண்டவனுக்கு தான் விழிச்சு அழகா அன்பிற்கினி அண்ணன் அவருடைய மதிப்புரையை கொடுத்துருக்கிறாரு அடுத்த சுற்றுக்கு என்னை எடுத்துட்டு போறீங்களா அப்படிங்கிறத நம்ம இன்னொரு நடுவர்கிட்ட கேட்கலாமா அன்பிற்கினி அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள் வணக்கம் பரந்தாமன் வணக்கம் அம்மா சட்டையில் என்னது

நல்ல பேச்சுக்கு ஒரு சுவடு பரந்தாமனுடைய பேச்சு பேய மதிப்பெண் உண்டா இல்லையான்னு தெரிஞ்சிருச்சுல வாழ்த்துக்கள் ரொம்ப அழகா இரண்டு நடுவர்களுமே அவங்க மதிப்புரைகளை கொடுத்துருக்குறாங்க நீங்களும் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க அடுத்தடுத்து இன்னும் நிறைய செந்தமிழ் செல்லங்கள் பேச இருக்கிறாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் வாழ்த்துக்கள் நன்றி